என்னப்பா மகாராஜா, நைட்டு நல்லா தூங்குனியா?
ஆ, எப்பவும் போல நல்லா தூங்கின சித்தி.
நேற்று என்னன்னே தெரில, யோகா டீச்சரு நம்ம வீட்லயே தூங்கிட்டா பத்துக்கோ. ஆமா வீட்டுக்கு போகல. போகலையாம்மா வீட்டுக்குன்னு கேட்டதுக்கு இல்லை போகல, எங்க அப்பா கூட சண்டை அப்படின்னா.
பெரிய கேடி அவ, என்னைய அங்க கெட்டி வச்சுட்டு இங்க வந்து தூங்கியிருக்கா. நான் அங்க இருப்பேன்னு நினைச்சிருக்கா. இப்ப என்னைய பார்த்தான்னா ஷாக் ஆயிருவா. அப்ப அந்த ஏழரை மூக்கி இன்னும் அவ வீட்டுக்கு போகலன்னு அர்த்தம்.
காய் வாங்க போனா காலையில எந்திரிச்சு இன்னும் ஆளை காணும். மணி ஏழாவது.
வருவா வருவா.
இந்த வந்துட்டாளா யோகா டீச்சர், ஆயுசு நூறு.
வாங்க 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 யோகா டீச்சரே.
இவரு எப்படி வந்தாரு?
கேட்டு என்ன காயை வாங்கிட்டு வந்து கீழே போட்டுட்டு அடக்க. காய்கறி விற்கிற வேலையில் இவளுக்கு அறிவே கிடையாது.
என்ன யோகா டீச்சர் தூக்க கலக்கத்துல நிக்கியா? காய்கறி இடமா?
பார்த்து வேலை செய்யுங்க யோகா டீச்சர். பண்ற வேலை எதுவுமே சரியில்லை போலியா, அரைகுறை வேலையா இருக்க.
தினமும் கூட நிறைய காய் வாங்கிட்டு வாங்கிட்டு வாரா. ஆனால் ஒரு கூட்டு வைக்க மாட்டுக்கா. அப்பளத்தை பொரிச்சு பொரிச்சு போடுதா. அப்போ இந்த காயெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியலை எனக்கு.
ஆமா, இன்னைக்கு நல்ல காய் கூட்டு வைப்பத்துக்க, இல்லைன்னா ம- ம- மண்டையில கொட்டி விடுவேன்.
அப்படி என்ன காய் வாங்கிட்டு வந்திருக்கான்னு பார்ப்போம். சித்தி, அவளும் சூத்த காய் நல்லா ஏமாந்துட்டு வந்திருக்கா. இருங்க, நான் அவளை கூட்டு போய் நல்ல காயா வாங்கிட்டு வரேன். யோகா டீச்சர், எனக்கு தெரிஞ்ச ஒரு காய் கடை இருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான காயா போடுவாங்க. வாங்க, நம்ம இதை போய் கொடுத்துட்டு வேற கடையில வாங்குவோம்.
போ, கூப்பிடுதாம்ல, போய் வாங்கிட்டு வா போ. சூத்த காயெல்லாம் வாங்கிட்டு வராத, தின்னுட்டு அப்புறம் நோய்க்கு வர்றதுக்கா. ஏற்கனவே புது புது நோயா வந்துகிட்டு இருக்குப்பா. சரி சரி சரி. மகாராஜா எல்லா விஷயத்துலயும் கரெக்டா இருப்பான். இந்த கிறுக்கு லப்ப எங்கேயோ போய் சூத்த காயை வாங்கிட்டு வந்திருக்கு பாருங்க. ஒரு காசுக்கு ஆகாது. வேலைக்கு வராதனாலும் கேட்டு தொலைய மாட்டேக்கா, வந்துக்கிட்டே தான் இருக்கா. வேற நல்ல ஆளா பார்த்து இவ்வளவு விரட்டி விடணும். சமையல ஒரு கூறு ஆகாது. உப்பள்ளி போட்டுறதா உரப்பள்ளி போட்டுறதா. அன்னைக்கெல்லாம் இட்லியா இட்லி கல்லு மாதிரி இருக்கு. அவன் மோரையில தான் அடிக்கணும் பார்த்துக்கங்க.
பாவோட்டி, அவளுக்கு சொல்லி கொடு, ஏசிக்கிட்டே இருக்காத. அவளே ஏதோ இங்கே தான் வேலை செஞ்சு மனசு நிம்மதியாக இருக்கா. அவங்க அப்பாவுக்கும் இவளுக்கும் ஆகாது. அவளுக்கு அவ வீட்டில் இருக்கிறதோடி நம்ம வீட்டில் தான் நல்லா பிடிக்கும்.
நான் என்ன சொல்றேன், நம்ம வீட்டில் ஒரு பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, பெருக்கிறது, இருக்கிறது, அதை செஞ்சு வச்சுட்டா கூட எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சாப்பாடு அப்படி இல்லைல்ல. ஆ வாயில வைக்கிற மாதிரி செய்யண்டாமா. சாப்பாட்டை மட்டும் வேற ஒரு ஆள் பார்ப்போம்னா கேட்க மாட்டேக்கா. சரி, ஓடுற வரைக்கும் ஓடட்டும்.
எப்படி தப்பிச்சு வந்தீங்க? கெட்டி தானே வச்சேன்.
பெரிய கெட்டு அதெல்லாம் அத்து போட்டாச்சு. சரி வா, நம்ம போய் காய் வாங்கிட்டு அப்படி கார்ல ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம்.
இவர் எப்படி மனசு மாறினாரு, நம்பவே முடியல எனக்கு.
வா ஏழரை முக்கி, உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன். கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஒரு வாரம் நீ என் சைடே வரக்கூடாத அளவுக்கு பண்றேன்.
காய்கடை அந்த பக்கம் இருக்கு, நீங்க எந்த பக்கம் போறீங்க?
ஏன் காய் கடைக்கு தான் போகணுமா? வேற எங்கேயும் போகக்கூடாதா?
எப்படி மனசு மாறிச்சு?
என்ன மனசு மாறிச்சு? நான் மனசு மாறிச்சுன்னு சொல்லவே இல்லையே. நான் உனக்கு கட்டிக்கிறேன்னு சொல்லவே இல்லை, லவ் வந்துச்சுன்னு சொல்லவே இல்லை, எதுவுமே சொல்லலையே.
நம்ம எங்க போறோம்?
சும்மா பேசுவோம். உன் மனசுல உன் மண்டைக்குள்ளெல்லாம் என்ன இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணலாமேன்னு தான் கூப்பிட்டு போறேன்.
உங்களை லவ் பண்றேன், உங்களை ரொம்ப பிடிக்கும்.
யோகா டீச்சர், நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீ பண்றது லவ்வே கிடையாது தெரியுமா? ஃபர்ஸ்ட் லவ்னா உனக்கு என்னன்னே தெரில. ஏன் சொல்றேன்னா, நீ முதல்ல ஆர்யாவையும் இப்படிதான் கண்மூடித்தனமா லவ் பண்ண, அப்புறம் டக்குன்னு அப்படியே தூக்கி போட்ட, அப்புறம் பழி வாங்கணும்னு அலைஞ்ச, அப்புறம் என்னைய பார்த்த உடனே பிடிச்சது. உன்னை வந்து வெளி தோற்றத்தை பார்க்க ஒருத்தங்க கொஞ்சம் ஹீரோ மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள உனக்கு பிடிக்குது. ஒருத்தங்களோட பழகணும், அவங்கள நமக்கு நல்லா பிடிக்கணும், அவங்களுடைய குணங்கள், அவங்கள பழக்க வழக்க பேச்சுகள் எல்லாமே நமக்கு பிடிச்சி போகணும். அதுக்கு தான் லவ். நீ வந்து ஒரு குழந்தைத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க.
என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, நான் இப்படித்தான் இருப்பேன்.
உனக்கு கொஞ்சம் மண்டையில பிரச்சனை இருக்கு பத்துக்க, அது சரி பண்ணிட்டா எல்லாமே சரியாயிரும்.
மண்டையில பிரச்சனை இல்ல, மனசுக்குள்ள பிரச்சனை இருக்கு.
மனசு மண்டை எல்லாமே ஒண்ணுதான் யோகா டீச்சரே. உன் பேரன் அது வரைக்கும் கேட்டதில்லை. உன் பேர் என்ன?
யோகேஸ்வரி. ரொம்ப தூரம் எங்கேயோ போறோம், எங்க போறோம்னு சொல்லுங்க.
ஏன் எங்கன்னு சொன்னாதான் வருவியா?
நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் வருவேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
கொஞ்சம் பசி எடுக்குது, சாப்பாடு வாங்கி கொடுங்க.
பாரு, வழி பூரா காடாதான் இருக்கு. சாப்பாடெல்லாம் இங்கே எங்கேயும் கிடைக்காது. அங்கே தருவாங்க, அங்கே போய் சாப்பிடுவோம்.
எங்க போறோம் நாம?
உனக்கும் எனக்கும் நல்லது நடக்க போற ஒரு இடம். இந்த இடத்துக்கு போனா உனக்கும் எனக்கும் ரொம்ப நல்லது, சரியா?
கோயிலுக்கு கூட்டிட்டு போ போறாரு, தாலிய கெட்ட போறாரு மகாராஜன். எனக்கு தான் எனக்கு தான். எங்க நாம வந்திருக்கோம்?
போர்டை மறைச்சிட்டு இருக்க வா, அப்பதான் எங்க வந்திருக்கோம்னு மற்றவங்களுக்கு தெரியும்.
நீங்க வேலை பார்க்குற ஆபீஸா?
ஆமா, இன்னும் கொஞ்ச நாள் உன் கூட இருந்தேன்னா இங்கே தான் வந்து வேலை பார்க்கணும்.
சீக்கிரம் உள்ள போகணும், இடமே ரொம்ப அழகா இருக்கு.
ஆ, உனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். நிரந்தரமா இங்கே இருக்கலாம்.
அதுல வரனாலும் வந்துக்கலாம்.
நீங்களும் என் கூட இருப்பீங்களா?
உன்னை கல்யாணம் பண்ணா நானும் இங்கே தான் வர வேண்டிய நிலைமையாயிரும். சரி வா போவோம். சார் ஃபோனில் சொன்னல இவங்க தான். ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். நம்ம யோகா டீச்சர் இவங்க சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கேளுங்க என்ன.
யாரு இவங்க சொல்லுங்க.
ஆ கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருப்பா, பேச்சு கொடுக்காதீங்க. ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா பத்து நாள் கழிச்சு நான் வந்து கூப்பிட்டு போயிடுறேன் என்ன. அது வரைக்கும் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ரொம்ப புண்ணியமாக போகும் சார் உங்களுக்கு. ஒரு வாரம் பத்து நாள்லாம் எதுக்கு? ஒரு வருஷம் நாங்கள் பார்த்து சரி பண்ணி விடுதோம், நீங்கள் கவலைப்படாதீங்க.
இது என்ன இடம்? என்ன எங்க விட்டுட்டு போறாரு?
நான் இப்போ கிளம்புறேன் சார். ஓகே மகாராஜன், நீங்கள் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்கீங்க. அதனால உங்களுக்காக நான் அந்த கண்டிப்பாக உதவி பண்ணுவேன்.
மகாராஜன் நில்லுங்க நில்லுங்க.
அவளுக்கு கராத்தேலாம் தெரியும், கவனமாக இருந்துக்கோங்க சார். நாங்கள் அதெல்லாம் பார்த்துக்கிடுவோம். வா, உனக்கு இன்னைக்கு கிளாஸ் இருக்கு.
நானே ஒரு டீச்சர் தான், எனக்கு என்ன கிளாஸ்?
வா வா வா, சீக்கிரம் வா. வேகமானடா வேகமானடா.
என்ன எங்கேயும் அடைச்சி வைக்க முடியாது. நீங்களே போக சொல்ற மாதிரி நான் செய்வேன். மகாராஜன் எனக்கு தான், எனக்கு தான்.
எங்க வாரீங்களா எங்க கூட நீங்களும்?
எங்க போறீங்க?
ஐஸுக்கு கொஞ்சம் நகை எடுக்க போறோம்.
துட்டுக்கு என்ன பண்ண போற?
லோன் போட்டிருக்கேன் டி.
அம்மா தான் பாவம் கஷ்டப்படுறா. இந்த அப்பா ஒரு பணம் பரட்ட மாட்டாரு.
நான் என்ன கண்ணு பண்ண முடியும்? என்கிட்ட ஒன்றும் இல்லை.
ஆமா, அவர்கிட்ட ஒன்றும் இருக்காது. ஊறுகாய் பாட்டில் நக்கிட்டாலே தான் லாய்க்கு. ஏட்டி நீ வா, நீ வா, உனக்கு பிடிச்ச மாதிரி நகை எடுக்க போவோம்.
மா மண்டபம்லாம் பார்த்துட்டியா? இந்த மாசம் முகூர்த்த நாள் மண்டபமே கிடைக்காது.
அதெல்லாம் மண்டபம்லாம் கிடைக்கும்மா, நமக்கு ஏற்ற மண்டபம் கிடைக்காமலாம் போவோம். நீ அதெல்லாம் கவலைப்படாதெல்லாம் அம்மா பார்த்துக்கிட்டதே. உனக்குன்னு ஒரு வருஷம் படிப்பு இருக்குன்னு டி.
ஆமாமா, அவசரமா கல்யாணம் பண்றோமோன்னு தோணுது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்றாளுங்க.
நீ தானே இந்த மாப்பிள்ளையே விரும்புகிறேன் விரும்புறேன்ட்டு வந்து நின்ன, இப்போ இப்படி சொல்லிட்டு இருக்க?
ஆமாமா, நல்ல மாப்பிள்ளை இந்த காலத்துல கிடைக்கிறதே பெருசு. கிடைக்கும் போது பிடிச்சுக்கலாம்.
என் பிள்ளை நல்ல உஷாரு தான். எங்கள் ஊர்கணைக்கு போயிட்டு வரோன்னே.
சரிம்மா.
மதிவானனே வர சொல்லிட்டி நகை பார்க்கறதுக்கு.
ஆமா, அவர் என்னைக்குதான் வராரு? Duty duty duty.
அத்தை சொன்னாங்கன்னு சொல்லு, குமுதா அத்தை சொன்னாங்கன்னு சொல்லி வருவார்.
அவங்க அம்மா சொன்னாலே வர மாட்டாரு. நீ வேற சொல்லி வேணா பாப்போம்.
சரி, நேரத்தோடு இருட்டுறதுக்குள்ளே வரணுமா?
என்னை ரொம்ப கேவலமா பேசிட்டா. எங்க அக்கா கிட்ட என் சொத்து இருக்குல்ல, அதை நான் கேட்க போறேன். காமாட்சி அக்கா விளங்காதவள கொடுக்க மாட்டாள. இன்னைக்கு போய் பேசணும். இப்படி சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. நமக்கு வேண்டியதை நம்ம தான் கேட்கணும்.